Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில தேவனாகிய கர்த்தர் நமக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறாங்க. லூக்கா 1:13. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆமேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்களை குறித்த ஒரு பயத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுது, நாளை காலை எனக்கு ஒரு புதிய விடியல் உண்டாயிடாதா அப்படின்னு நாம் நினைக்கிறோம். பொழுது விடிந்ததும் நினைப்போம், இந்த இரவுக்குள்ளே என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்துராதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிச்சயமாக சொல்லுகிறேன், இத்தனை நாட்கள் இரவும் எத்தனையோ நாட்கள் பகலும் எதிர்பார்த்து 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 எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் ஜெபிச்ச காரியங்கள் இது வரைக்கும் நடக்காமலேயே இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாள் காலவேளை நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் எதிர்பாராத அநேக காரியங்களை ஆண்டவர் உங்கள் கண்ணீரின் வேண்டுதலுக்கும் உங்கள் கூக்குரலின் வேண்டுதலுக்கும் உங்கள் எதிர்பார்ப்பின் வேண்டுதலுக்கும் உங்கள் இதய வாஞ்சையோடு தாகத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் அழுது கொண்டிருந்த அந்த காரியத்திற்கும் மறு உத்தரவு தான் உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. தேவனுடைய பிள்ளையே, ரெண்டு பேர் இருந்தாங்க, கணவன் மனைவியா. அவங்க வயது சென்றவங்களும் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பிள்ளை இல்லவே இல்லை. ஆனால் பாருங்கள் தேவனுடைய பிள்ளையே, அவங்கள குறித்து இந்த லூக்காவில் நம்ம வாசிக்கிற பொழுது 1ஆம் வசனத்தில் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமாக நடந்தாங்க, ஆண்டவருக்கு பயந்து நடந்தாங்க. சகல கற்பனையும் நியமங்களையும் அவங்க கடைப்பிடிச்சாங்க. குற்றமே இல்லாதவங்களாக நடந்து கொண்டாங்க. தேவனுடைய பார்வைக்கு நீதி உள்ளவங்களாக இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில தான் ஒரு குறைவு. அவள் மலடியாயிருந்தாள், அவளுக்கு பிள்ளை இல்லை. மூன்றாவது வயது சென்றவங்களாக இருந்தாங்க. ஆனால் ஆசாரியரின் முறைமையின்படியாய் தேவனுடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்து தூபம் காட்டுகிற ஒரு மனுஷன் வழக்கம் போல் இந்த காரியத்தை தான் செய்வார். வெளியிலிருந்து எல்லாரும் ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த முறையும் தூபம் காட்டுகிற வேலைக்கு சீட்டு சகரியாவுக்கு தான் வருது. மறுபடியும் போகிறாரு. எத்தனை வருடங்கள், எத்தனை நாட்கள் தேவ ஆலயத்தில் தூபம் காட்டுகிற பொழுதெல்லாம் எவ்வளோ பேருக்கு இந்த ஆலயத்துக்கு முன்பதாக வந்து ஜெபித்து போகிறவங்களுக்கு அற்புதங்களை செய்கிறீங்களாப்பா. உங்களுடைய சமூகத்துக்குள்ளே வரேன், உமது கூடாரத்துக்குள்ள தூபம் காட்டுகிற வேலையை செய்கிறனே, எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் செய்யுங்கன்னு கேட்டு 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 வயதே சென்று விட்டது. அவர்கள் வயதானார்கள். வசனம் சொல்லுகிறது, ரெண்டு பேரும் வயது சென்றவங்களும் ஆயிட்டாங்க. ஆனால் தேவ ஆலயத்துக்குள்ள தூபம் காட்டுகிற வேலைக்காக அவரை தான் ஆண்டவர் நியமிக்கிறார். இந்த முறையும் சீட்டு அவர் மேலே தான் வருது. நாம இருந்திருந்தால் நினச்சிருப்போம், ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளோ நிற்கிறோம், இவ்வளோ ஆண்டவருக்காக உழைக்கிறோம், இவ்வளோ காரியங்கள் இருக்கு, ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு ஆண்டவருக்கா பண்ணி ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சார்? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? என் வேண்டுதலுக்கு பதில் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? விசுவாசத்தோடு கேட்டீங்கன்னா அது கேட்கப்பட்ட வேண்டுதல். விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிட்டுட்டு ப்ராக்டிக்கலாக நம்ம அந்த விசுவாசத்தை விட்டுட்டோம் அப்படின்னா அது பிரயோஜனமற்றது. விசுவாசத்தோடு இருங்க. அப்ப சமூகத்தில் மீண்டும் போய் தூபம் காட்டுறாரு. வழக்கம் போல் செய்கிற காரியங்களை பயபக்தியோடு கூட செய்கிறாங்க. ஆனால் நேற்றைக்கு ஒரு பகல் இருந்ததே, நேற்றைக்கு ஒரு இரவு இருந்ததே, அந்த இரவும் பகலும் இந்த இரவு பகலாய் இல்லவே இல்லை. நான் சொல்கிற சத்தியம் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். இத்தனை வருடங்கள் வயது சென்ற வரைக்கும் திருமணமான பிறகு பிள்ளைக்காக ஒவ்வொரு இரவும் பகலும் துக்கத்தோடு வேதனையோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே, அந்த வேதனையாகிய இரவும் துக்கமாகிய இரவும் எதிர்பார்ப்பாகிய இரவும் நடக்கவே நடக்காத பகல் பகல் வெளிச்சமாக இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் வெளிச்சமான சந்தோஷம் இல்லை. பகல் வெளிச்சமாக தான் இருக்குது, ஆனால் மகிழ்ச்சி என்கிற வெளிச்சத்தின் சந்தோஷம் வாழ்க்கையில் இல்லாமலேயே வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த நாள் அவர்கள் வாழ்க்கையே தலைகீழாய் மாற்றி போட்ட ஒரு நாளாக இருந்தது. அப்போதான் தேவனுடைய பிள்ளைய தூதன் சகரியாவை நோக்கி சொல்கிறாரு, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து ஒரு குமாரனை பெறுவாள். அவனுக்கு பேரையும் வச்சிருங்கன்னு யோவான்னு பேரையும் கொடுத்துட்டாரு. அடுத்த ஆண்டவருடைய வார்த்தை வருது, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, அநேகர் சந்தோஷப்படுவாங்க. அடுத்து இன்னும் அந்த குழந்தை பிறக்கலை, இன்னும் உருவாக கூட இல்லை. ஆண்டவருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தையை பாருங்களேன். அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான். தன் தாயின் கருவில் இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான். அடுத்து அநேகரை தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு அவன் திருப்புவான். எவ்வளோ அருமையான வாக்குத்தத்தம். நான் சொல்கிறேன் தேவ பிள்ளைய, நீங்கள் காத்திருக்கிறதுனால சோர்ந்து போயிடாதீங்க. அது அப்படி கூடிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதம் மைனஸில் போகாது, ப்ளஸில் போயிட்டே இருக்கும். குறைவில் போகாது, அதிகமாக போயிட்டே இருக்கும். இந்த கால வழியில் நீங்கள் காத்திருக்கிற அத்தனை காரியத்திற்கும் அப்பா நிச்சயமாக ஒரு பதிலை வச்சிருக்கிறாரு. எப்படி சகரியா எலிசபெத் வயது சென்றவர்களாக இருந்தும் தேவ சமூகத்தை விடாமல் தேவனுக்கு செய்கிற காரியங்கள், ஆலயத்தில் செய்கிற காரியங்களில் உண்மையுள்ளவங்களா இருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் தரித்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற நன்மை வரைக்கும் காத்திருந்து சுதந்தரித்து கொண்டார்களோ, அந்த பிள்ளை அவ்வளவு ஆசீர்வாதமாய் பிறப்பதற்கு முன்பதாய் கொடுக்கப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களும் நிறைவேறினது. இது வரைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் அவர் நிறைவேற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். நீங்கள் பயந்துராதீங்க, உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அவங்க காத்திருந்ததுனால தோத்து போகலை, அவங்க தோற்று போனதெல்லாம் ஜெயமாய் மாறினது. அவங்க இல்லாமல் இருந்ததெல்லாம் இருக்கிறவைகளாய் மாறினது. ஆகாது என்று நினைத்த காரியங்கள் எல்லாம் தேவன் ஆகும்படியாய் செய்து முடித்தார். இந்த காலவேளை உங்கள் வாழ்க்கையும் அப்படியே மாறும். பயப்படாதீங்க, உங்கள் வேண்டுதல் எல்லாம் கேட்கப்பட்டது. ஆமென். May God bless you all.